உங்க வீட்டை பராமரிக்க பாதுகாக்க best property management. Budget Green Mat Studio, Kodambakkam, Chennai.
சர்க்கரை நோய் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஒரு நோயாக வளர்ந்து நிற்கிறது. மாத்திரை சாப்பிடலன்னா சர்க்கரை நோய் கட்டுக்குள்ளாலே வைக்க முடியாது அப்படிங்கிறது உண்மையா? இந்த உரம் போட்டாதான் விளையக்கூடிய நெல் வகைகளை கண்டுபிடிப்பதற்காக தான் இந்த உலக நெல் ஆராய்ச்சி நிறுவனம் பிலிப்பைன்ஸ்ல துவங்கப்பட்டது. அப்ப ஏன் பில்கேட்ஸுக்கும் உலக நெல் ஆராய்ச்சி நிறுவனத்துக்கும் என்னையா கனெக்ஷன் இருக்கு? மூன்று வேளையும் சோறு தான், மூன்று வேளையும் சோறு. சில நேரங்கள்ல கூழ் இருக்கும், காலையில கூழ் இருக்கும், இரவு சோறு. ஆனா இவ்வளவு சாப்பிட்டும் கூட யாருக்கும் வந்து சர்க்கரை நோய் அப்ப கிடையாது. நம்ம பில்கேட் அண்ணாச்சி வில்லங்கம் வச்சிருக்கிறாரு. அவர் என்ன பண்றாருன்னா, இந்த அரிசியை சாப்பிட்டா சர்க்கரை வியாதி வர்ற மாதிரியான அரிசிகளை உற்பத்தி பண்ணி ஆசிய நாடுகள் முழுக்க இறக்கி விட்டுட்டாரு. பாரம்பரிய அரிசிகளை சாப்பிடுவதன் மூலமாக சர்க்கரை நோயிலிருந்து குணமாகலாம். அதே மாதிரி கம்பு, கேழ்வரகு, வரகு, சாமை, திணை, சோளம், இதுல எதெல்லாம் கருப்பா இருக்கோ அதெல்லாம் நீங்க சாப்பிடுங்க. அயோடின் உப்பு, எல்லாரும் வியாதி இருக்கோ இல்லையோ அத்தனை பேரும் அயோடின் சாப்பிட்றா அப்படின்னு சொல்றதை விட அயோக்கியத்தனம் உலகத்தில் எதுவும் இல்லை. வெள்ளை அரிசியும் கோதுமையும் தவிர்த்துட்டீங்கனால 50% சர்க்கரை நோயிலிருந்து வந்துடலாம். சர்க்கரை நோய் குணமாக்கவே முடியாத நோய் இல்லை. இந்த நம்முடைய இந்த சூழ்ச்சி வலையிலேருந்து நீங்க வெளியே வந்துட்டீங்கன்னா சர்க்கரை நோயிலிருந்து வெளியில வந்துடலாம். வணக்கம் நண்பர்களே. சர்க்கரை நோய் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஒரு நோயாக வளர்ந்து நிற்கிறது. இந்த சர்க்கரை நோய் குறித்த பல பல கட்டுக்கதைகள் உலகம் முழுக்க இருக்கிறது. இந்த சர்க்கரை நோய் உண்மையிலேயே உருவானதா உண்டாக்கப்பட்டதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இப்போது எழுந்து நிற்கிறது. இப்ப சர்க்கரை நோய் சாப்பிட்றவங்க, சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் அரிசி சாப்பிடலாமா வேண்டாமா, அரிசி ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி இருக்கிறது. சர்க்கரை நோய் குணமாக்கவே முடியாது, சர்க்கரை நோயை கட்டுக்குள் தான் வைத்திருக்க முடியும். அதுவும் குறிப்பா குறிப்பிட்ட மருந்து மாத்திரைகளை சாப்பிடுவதன் மூலமாக தான் சர்க்கரை நோயை கட்டுக்குள் வைத்திருக்க முடியும். மாத்திரை சாப்பிடலன்னா சர்க்கரை நோய் கட்டுக்குள்ளாலே வைக்க முடியாது அப்படிங்கிறது உண்மையா அப்படிங்கிற பல கேள்விகளுக்கு இந்த நேரலையின் வாயிலாக நான் உங்களுக்கு பதில் சொல்ல இருக்கிறேன். முதல்ல இந்த சர்க்கரை நோயை இயற்கையா உருவானதா இல்ல செயற்கையா உருவாக்கப்பட்டதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த சர்க்கரை நோயை உருவாக்குவதற்காகவே நிறைய கம்பெனிகள் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் குறிப்பா ஆராய்ச்சி நிலையங்களுக்கு, பல்கலைக்கழகங்களுக்கு, உலக ஆராய்ச்சி நிலையங்களுக்கு இந்த உதவிகளை இந்த மருந்து கம்பெனிகள் செய்யறாங்க. அப்படி என்ன கம்பெனிக்கு இந்த சர்க்கரை நோயை உண்டாக்குவதற்காக எந்தெந்த கம்பெனி வந்து ஃபண்டிங் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலக நெல்லாராய்ச்சி நிறுவனம், அதாவது வந்து உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களுக்கு நெல் குறித்த, அரிசி குறித்த அந்த அறிவை, அந்த டெக்னாலஜியை, புதிய நெல் ரகங்கள், செறிவூட்டப்பட்ட அரிசிகள், புதிய நவீன அரிசிகள், மென்மையான அரிசிகள், சிவப்பான அரிசிகள், தங்க அரிசி, வெள்ளி அரிசி அப்படின்னலாம் நிறைய அரிசியை உற்பத்தி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஏழைகளே இருக்கக்கூடாது, பசியோட யாரும் இருக்கக்கூடாது, பசியோட யாரும் தூங்கக்கூடாது, எல்லாருக்கும் சோறு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உன்னத நோக்கத்துல உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பாக உலக நெல்லாராய்ச்சி நிறுவனம் சொல்லப்படுகிறது. இந்த நெல்லாராய்ச்சி நிறுவனம், உலக நெல்லாராய்ச்சி நிறுவனம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா பிலிப்பைன்ஸ்ல இருக்கு. அந்த பிலிப்பைன்ஸ்ல தான் அந்த உலக நெல்லாராய்ச்சி நிறுவனம் இருக்கு. அந்த உலக நெல்லாராய்ச்சி நிறுவனத்தை யாரு துவங்கினாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஃபோர்டு ஃபவுண்டேஷனும் ராக்பெல்லர் அப்படிங்கிறவரும் தான் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த உலக நெல்லாராய்ச்சி நிறுவனத்தை உருவாக்குறாங்க. அமெரிக்காவில் இருக்கிறவனுக்கு பிலிப்பைன்ஸ் நாட்டில் உலக நெல்லாராய்ச்சி நிறுவனத்தை அமைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ராக்பெல்லர் பல வழிகளில் அண்டர் கிரவுண்ட்ல நிறைய பணத்தை சேர்த்தாரு. அந்த பணம் சேர்த்த பணத்தை இன்னும் நிறைய சேர்க்கணும் அப்படின்னு அவருக்கு ஆசை வந்துச்சு. அதனால என்ன பண்ணாரு, அந்த பெட்ரோலிய கிணறுகள்ல பெட்ரோல் அந்த அதெல்லாம் எடுக்கின்ற போது அதுல கழிவாக நிறைய உரம் யூரியா எல்லாம் உற்பத்தி ஆகுது. இப்ப இந்த யூரியா வந்து யூரியா, பொட்டாஷ் போன்ற வெடிப்பொருட்கள், அப்ப சண்டையும் இல்லை, அதனால அந்த கெமிக்கல்லாம் சும்மா கிடக்கு. இப்ப அந்த கெமிக்கலை யூட்டிலைஸ் பண்ணணும், யூஸ் பண்ணணும். அப்ப என்ன பண்றதுன்னா, அந்த கெமிக்கல் போட்டால் தான் விளையக்கூடிய அரிசியை நம்ம உற்பத்தி செய்து எந்த விதமான உரமும் போடாமல் உற்பத்தி செய்யக்கூடிய உழவர்களை, இந்த விவசாயிகளை இந்த நெல்லை பயிர் வைக்கிறதன் மூலமாக நம்முடைய உரத்தை நிறைய உலகம் முழுக்க மார்க்கெட் பண்ணிடலாம், இந்த கெமிக்கல் சும்மா கிடக்கிறவங்க மேல காசுக்கு நம்ம வித்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த அந்த உரம் போட்டால் தான் விளையக்கூடிய நெல் வகைகளை கண்டுபிடிப்பதற்காக தான் இந்த உலக நெல் ஆராய்ச்சி நிறுவனம் பிலிப்பைன்ஸ்ல துவங்கப்பட்டது. அந்த துவங்கப்பட்ட நெல்லாராய்ச்சி நிறுவனத்துல நிறைய விஞ்ஞானிகளை இந்த ஃபோர்டு ஃபவுண்டேஷன், ராக்பெல்லர் ஃபவுண்டேஷன் அவர்கள் என்ன தேவைக்காக அந்த நெல்லாராய்ச்சி நிறுவனத்தை உற்பத்தி செய்தார்களோ, துவங்கினாங்களோ அந்த தேவையை நிறைவேற்றுவதற்காக அது உள்ள வந்து ஆட்களை போடுறாங்க, விஞ்ஞானிகளை அமெரிக்காவில இருந்து இறக்குறாங்க. ஏன்னா இது வந்து 1960ல இருந்து நடந்த கூட சமாச்சாரம். இப்ப வந்து ரீசெண்டா வந்து உலக நெல்லாராய்ச்சி நிறுவனத்தினுடைய பிதாமகன், உலக நெல்லாராய்ச்சி நிறுவனத்தினுடைய ஃபண்டு பினான்ஸ், உலக நெல்லாராய்ச்சி நிறுவனத்துக்கு தான தர்மம் பண்ணக்கூடிய ஒரு தான பிரபு வள்ளல், உலக வள்ளல் யாருன்னு கேட்டீங்கன்னா இப்போ வந்து உலக நெல்லாராய்ச்சி நிறுவனம் நீங்க போட்டீங்கனாலே தெரியும், முதல் பக்கத்துல முதல்ல வர்றது யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம அண்ணாச்சி, உலக வள்ளல், கடையேழு வள்ளலுக்கு அடுத்து உலக வள்ளலா இருக்கக்கூடிய பில்கேட் தான் அவரு. பில்கேட் வந்து அவரு உலக நெல்லாராய்ச்சி நிறுவனத்துக்கு நிறைய உதவிகளை செய்யறாரு, நிறைய விஞ்ஞானிகளை அமெரிக்கால இருந்து இறக்கி விட்டுருக்கிறாரு. நீங்க போயிட்டு பிலிப்பைன்ஸ்ல இந்த நெல் ரகங்களை, புதிய புதிய நெல் ரகங்களை உற்பத்தி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப ஏன் பில்கேட்ஸுக்கும் உலக நெல்லாராய்ச்சி நிறுவனத்துக்கும் என்னையா கனெக்ஷன் இருக்கு? அவர் வந்து சாஃப்ட்வேர் பண்ணாரு, மால்வேர் பண்ணாரு, வைரஸ் பண்ணாரு, அப்புறம் வைரஸை கண்டுபிடிக்கிறனாரு, வைரஸை வந்து உற்பத்தி பண்ணாரு, வைரஸை வந்து பரப்புனாரு, அதுக்கு வந்து தடுப்பூசியை கண்டுபிடிச்சாரு, தடுப்பூசியை உலகம் முழுக்க பரப்புனாரு, தடுப்பூசி போடலன்னா உலகம் அழிஞ்சிரும்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் கொரோனா ஊசி போட்டாரு. இந்த மனுஷன் வந்து நெல்லையும் உற்பத்தி பண்றாரா அப்படின்னு ஷாக்கிங்கா இருந்ததுன்னா, ஆமா, உலக நெல்லாராய்ச்சி நிறுவனத்தினுடைய இப்போதைய ஃபைனான்ஸ் சப்போர்ட்டர், நிதி உதவி செய்யக்கூடியவர் நம்ம பில்கேட் அண்ணாச்சியினுடைய நிதி உதவியின் பேரில் தான் இந்த உலக நெல்லாராய்ச்சி நிறுவனம் இப்போது இயங்கி வருகிறது. அதாவது மெலிண்டா கேட் ஃபவுண்டேஷன், இந்த ஃபவுண்டேஷன் தான் வந்து உலக நெல்லாராய்ச்சி நிறுவனத்திற்கு ஃபினான்ஸ் பண்றாங்க. அப்ப அவங்க வந்து விஞ்ஞானிகள்லாம் கூட்டு புதிய புதிய நெல் ரகங்களை உற்பத்தி செய்து கிழக்காசிய நாடுகள்ல இருக்கக்கூடிய, ஆசிய நாடுகள்ல இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களுக்கு அவர்கள் உற்பத்தி செய்யக்கூடிய அந்த ஜீனை வந்து நெல்லுடைய ஜீனை வந்து மரபணுவை அந்த பல்கலைக்கழகங்களுக்கு கொடுப்பாங்க. கொடுத்துட்டு நீங்க இந்த வருஷம் ஒரு 10 நெல்லை நீங்க உங்களுடைய பல்கலைக்கழகத்தின் பேர்ல நீங்க வந்து வெளியிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வருஷமும் பல்கலைக்கழகங்கள் புதிய ஆய்வின் மூலமாக இந்த நெல்லை நாங்க உற்பத்தி பண்றோம், இந்த நெல்லை நாங்க இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா உலகம் முழு அந்தந்த பல்கலைக்கழகங்களும் அதை இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. இந்தியாவில் வந்து அசாம் யூனிவர்சிட்டி, நம்ம கோவையில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள், அதே மாதிரி தாய்லாந்தில் இருக்குது, கம்போடியாவில் இருக்குது, இப்படி எல்லாருக்கும் அண்ணாச்சி வந்து நெல் விதைகளை கொடுத்து நீங்களே உங்க பேர்ல இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுவாரு. அதை வந்து பல்கலைக்கழகங்கள் மக்கள்கிட்ட கொடுத்துருவாங்க. இப்ப என்ன பிரச்சனை ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நெல்லை சாப்பிட்டா, நெல் வந்து உண்மையிலேயே நம்ம பாட்டன் காலத்துல நாங்கெல்லாம் வந்து, நான் சின்ன வயசுல இருக்கும்போது கல்யாண பந்தியில பாத்தீங்கன்னா ஒரு பெரிய இது அன்னக்கூடைன்னு சொல்லுவாங்க. அந்த அன்னக்கூடையில வச்சுட்டு தட்டால எடுத்துட்டு சோத்தை அப்படியே அள்ளி வைப்பாங்க. அள்ளி வச்சுட்டா கவலம் கவலமா எடுத்து சாப்பிடுவாங்க. ஆனால் அவ்வளோ அரிசி, அவ்வளோ நெல் அரிசி, அவ்வளோ சோறை சாப்பிட்டாலும் கூட 3 வேளையும் சோறு தான். 3 வேளையும் சோறு. சில நேரங்கள்ல கூழ் இருக்கும், காலையில கூழ் இருக்கும், இரவு சோறு. ஆனா இவ்வளவு சாப்பிட்டும் கூட யாருக்கும் வந்து சர்க்கரை நோய் அப்ப கிடையாது. ஆனால் இன்னைக்கு ஸ்பூனால சாப்பிட்றோம், 2 இட்லி தான் சாப்பிட்றோம், அதுவும் உளுந்தெல்லாம் போட்டு சாப்பிட்றோம், கொஞ்சமா சாப்பிட்றோம், கலோரி பார்த்து சாப்பிட்றோம். ஆனா எல்லாருக்கும் வந்து சர்க்கரை நோய் எப்படி வந்ததுன்னா, அங்கதான் நம்ம பில்கேட் அண்ணாச்சி வில்லங்கம் வச்சிருக்கிறாரு. அவர் என்ன பண்றாருன்னா, இந்த அரிசியை சாப்பிட்டா சர்க்கரை வியாதி வர்ற மாதிரியான அரிசிகளை உற்பத்தி பண்ணி ஆசிய நாடுகள் முழுக்க இறக்கி விட்டுட்டாரு. அப்ப அந்த மாதிரியான நேரத்தில் தான் திடீர்னு நம்மாழ்வார் போன்றவர்கள் இயற்கை உணவுகளை சாப்பிடுங்க, பாரம்பரிய அரிசியை நெல் ஜெயராமன் போன்றவர்கள் பாரம்பரிய அரிசியை சாப்பிடுங்க, இந்த அரிசி சாப்பிட்டீங்கன்னா இது இதயத்திற்கு நல்லது, இந்த அரிசி சாப்பிட்டீங்கன்னா சிறுநீரகத்துக்கு நல்லது, இந்த அரிசி வந்து பெண்களுக்கு நல்லது, இந்த அரிசி நம்முடைய சர்க்கரை நோயை குணமாக்கக்கூடியது அப்படின்னு ஒவ்வொரு அரிசியா நெல் ஜெயராமன் போன்றவர்கள் பாரம்பரிய அரிசிகளை பரப்பின உடனே நம்முடைய பில்கேட் அண்ணாச்சிக்கு ரொம்ப கோபம் வந்துச்சு. முக்கியமா கருப்பு கவுனி அரிசி சாப்பிட்டா சர்க்கரை நோய் குணமாகுது அப்படின்னு எல்லாரும் நாட்டுல பிரச்சாரம் நடந்த உடனே உண்மையிலே அந்த மாதிரி கருப்பு கவுனி அரிசியை சாப்பிட்டு சர்க்கரை நோய் குணமான உடனே அங்க வந்து மெயின் சுவிட்சில் கை வச்சுட்டாங்களே, நம்ம என்ன காரணத்துக்காக இத்தனை ஆயிரம் லட்சம் கோடியை செலவு பண்ணி உலக நெல்லாராய்ச்சி நிறுவனத்தை வச்சு நம்ம புதிய புதிய அரிசியை கொடுத்தோம்னா இவனுங்க பழைய நம்ம ஆராய்ச்சியிலே பயன்படுத்தாத ஒரு அரிசியை கொண்டு வந்து திரும்பவும் கொண்டு வந்து இவனுங்க சாப்பிட்டானுங்க. இப்படி சாப்பிட்டானா நம்முடைய மருந்து வியாபாரம் எப்படி நடக்கிறதுன்னு கோவப்பட்டு உடனே அவர் பண்ண வேலை தெரியுங்களா? 3 வருஷத்துக்கு முன்னாடி கருப்பு கவுனி அரிசியை மேம்படுத்திய கருப்பு கவுனி அரிசி, நீங்க தான் வந்து நாங்க முன்னேற்றமான அரிசியை கொண்டு வந்துட்டோம், புதிய அரிசியில கொண்டு வந்துட்டோம், கோல்டன் ரைஸை கொண்டு வந்துட்டோம்னு சொல்லிட்டு கடைசியில நாங்க பழைய அரிசியை கொண்டு வந்து விதையை கொண்டு வந்து காப்பாத்தி நாங்க வந்து அதை சாப்பிட்டு வியாதி இல்லாமல் இருக்கலாம், சர்க்கரை நோயிலிருந்து குணமாகலாம்னு சொன்னா அதுலயும் வச்சாங்க ஆப்பு. அந்த கருப்பு கவுனி அரிசியை மேம்படுத்திய கருப்பு கவுனி அரிசியை நாங்க உற்பத்தி செய்யறோம்ட்டு அந்த ஜீனியும் கொண்டு போய் பிலிப்பைன்ஸ்ல கொண்டு போய் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி மாத்தி புதிய கருப்பு கவுனி அரிசியை மேம்படுத்திய கருப்பு கவுனி அரிசின்னு சொல்லிட்டு விவசாயிகள்கிட்ட கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால அந்த அரிசி இப்ப டூப்ளிகேட் அரிசி இருக்கு. ஒரிஜினல் கருப்பு கவுனி அரிசி இருக்கு, டூப்ளிகேட் கருப்பு கவுனி அரிசி இருக்கு. அப்ப அந்த டூப்ளிகேட் கருப்பு கவுனி அரிசியை சாப்பிட்டீங்கன்னா திரும்பவும் சர்க்கரை நோய் குணமாகாமல் பார்த்து கொள்ளும். அப்ப ஒரிஜினல் எது டூப்ளிகேட் எது கஷ்டம். அப்ப என்ன பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப அரசு சார்பில் விநியோகிக்கப்படுகின்ற கருப்பு கவுனி அரிசி நெல் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை கண்டிப்பாக தவிர்த்து விட வேண்டும். அரசாங்கத்தின் சார்பில் குடோன்ல இலவசமாக மானிய விலையில் கருப்பு கவுனி நெல் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை வந்து நம்ம கண்டிப்பாக தவிர்த்து விட வேண்டும். அந்த நெல்லுல ஜெனட்டிக் மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டு மேம்படுத்தப்பட்ட கருப்பு கவுனி அரிசி என்ற பெயரில் திரும்பவும் சர்க்கரை நோயில நம்ம குறிக்கிறதுக்கு பல ஆயிரம் கோடி, பல லட்சம் மக்கள், பல கோடி மக்கள் சர்க்கரை நோயில உழல்வதற்கான ஏற்பாடுகளை அந்த டூப்ளிகேட் கருப்பு கவுனி அரிசியில செஞ்சிருக்கிறாங்க. அப்ப என்ன பண்ணணும்னா, விவசாயிகள் பரிமாற்ற முறையில் பயன்படுத்துகின்ற கருப்பு கவுனி நெல், அந்த நெல்லை வாங்கி பயன்படுத்துவதன் மூலமாக அதை உற்பத்தி செஞ்சு அந்த அரிசியை நம்ம சாப்பிடுவதன் மூலமாக சர்க்கரை நோய் குணமாகும். ரெண்டாவது, இந்த நவீன ஆராய்ச்சிகளின் மூலம் கண்டுபிடிக்கப்பட்ட எந்த செறிவூட்டப்பட்ட அரிசிகளோ இல்ல இன்ஷியல் போட்டு வருது பாருங்க, IR 20, IR 50, IR 8, இந்த மாதிரியான இன்ஷியல் போட்டு வரக்கூடிய அரிசி, இந்த அரிசியோ அதே மாதிரி வந்து புதிய உற்பத்தியாக புதிய நவீன அரிசி வந்திருக்குது, கோல்டன் ரைஸ் வந்திருக்கு அப்படின்னு விநியோகப்படுத்துகின்ற அரிசியோ கண்டிப்பாக தவிர்த்து விட வேண்டும். அதே மாதிரி வந்து இப்போ கொரோனா தடுப்பூசியின் மூலமாக சர்க்கரை நோய் வருவதற்கான ஜீனை அதுல கலந்துருக்கிறாங்க. அந்த தடுப்பூசியில யாரெல்லாம் சர்க்கரை நோயே பரம்பரையே எனக்கு சர்க்கரை நோய் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மாறுதட்டி தெரிந்தவர்களுக்கும் சர்க்கரை நோய் வருவதற்கான அந்த ஜீனை வந்து அந்த தடுப்பூசியில கலந்துருக்கிறாங்க. அதனால வெளிநாடுனுடைய ஆராய்ச்சியில இல்ல உள்நாட்டின் ஆராய்ச்சியில இப்ப தடுப்பூசி என்று சொன்னாலே ஒற்றை நிறுவனம் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை ஏற்பட்டு விட்டது. அந்த மாதிரி தடுப்பூசிகளை பெரும்பாலும் தவிர்த்து விடுவது சர்க்கரை நோய் வருவதற்கான வாய்ப்புகளை தடுத்தலாம். தடுப்பூசியின் மூலமாக இப்ப யாரெல்லாம் வந்து தடுப்பூசி போட்டாங்களோ, கோவிட் கொரோனாவுக்கு தடுப்பூசி போட்டார்களோ, தடுப்பூசி போட்டதுக்கு பிறகு நிறைய பேருக்கு வந்து இந்த சர்க்கரை நோய் வருவது, அதுவும் குறிப்பா மேற்குலக நாடுகள்ல கூட சர்க்கரை நோயுடைய பாதிக்கப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. அதனால இந்த மாதிரியான அந்த company XYZ company introduce பண்ணக்கூடிய, உங்களுக்கு பறவை காய்ச்சல் வந்துச்சு அதனால அந்த ஊசியை போடுங்க, கோவிட் வந்துச்சு அதனால ஊசி போடுங்க, இந்த வைரஸ் பிறண்டு போச்சு அதனால ஊசி போடுங்க, ஜப்பான்ல ஒரு வைரஸ் வந்துச்சு உடனே ஊசி போடுங்க, சீனாவில வைரஸ் வருது உடனே ஊசியை போடுங்க, ஆஸ்திரேலியாவில இருந்து ஒரு வைரஸ் வந்துச்சு உடனே ஊசி போடுங்கன்னு அவசர அவசரமாக உங்களை பயமுறுத்தி விளம்பரம் போட்டு ஏதாவது ஒரு ஊசியை குத்துனானா ரொம்ப எச்சரிக்கையாக இருங்கள். அது நம்ம மீனுக்கு நம்ம போடுற தூண்டில வைக்கக்கூடிய தீனி போல, அதை நீங்க போட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. அதனால இவர்கள் மிகவும் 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 சூழ்ச்சியாக, நான் சொல்றது உண்மையா பொய்யா அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இப்பயே கூகுள்ல இந்த நேரலை முடிஞ்ச உடனே IRRI International Rice Research Institute in Philippines அதனுடைய ஸ்பான்சர் அப்படின்னு சொல்லிட்டு கூகுள்ல நீங்க அடிங்க. ஸ்பான்சர்னு போட்டு கூகுள்ல அடிங்க. அடிச்சிங்கன்னா முதல்ல வர்றது மெலிண்டா கேட் ஃபவுண்டேஷன் அப்படிங்கிறது தான் முதல்ல வரும். அதே மாதிரி இந்த IRRI அதை வந்து துவங்கினது யாரு அப்படின்னு சொல்லி போட்டீங்கன்னா அங்க வருவது ஃபோர்டு ஃபவுண்டேஷனும் அதே மாதிரி ராக்பல்லர் ஃபவுண்டேஷனும், இவங்க ரெண்டு பேரு தான் அதை துவங்கினாங்க அப்படிங்கிறது வரும். அப்ப இந்த IRRI ஏன் துவங்கப்பட்டது என்பதற்கான காரணம் உங்களுக்கு புரிஞ்சிடும். இன்னைக்கு IRRIக்கு gate foundation, Bill Gate foundation ஏன் ஃபண்டிங் பண்றாங்க அப்படிங்கிறதுக்கான காரணமும் புரிந்துவிடும். அதனால இந்த பாரம்பரிய அரிசிகளை, பாரம்பரிய விதைகளை, பாரம்பரிய காய்கறிகளை, பாரம்பரிய கீரைகளை இவர்கள் தான் வந்து கடவுளுக்கு சமமானவர்கள். அந்த விவசாயிகள் யாரா இருந்தாலும் சரி அவர்கள் கடவுளுக்கு சமமானவர்கள். அந்த மாதிரி புழக்கத்தில் இருக்கக்கூடிய பாரம்பரிய அரிசிகளை சாப்பிடுவதன் மூலமாக சர்க்கரை நோயிலிருந்து குணமாகலாம். அதே மாதிரி கம்பு, கேழ்வரகு, வரகு, சாமை, திணை, சோளம், இதுல எதெல்லாம் கருப்பா இருக்கோ அதெல்லாம் நீங்க சாப்பிடுங்க. அது வந்து நம்ம சர்க்கரை நோயிலிருந்து வெளியேறுவதற்கான வாய்ப்பாக இருக்கும். இன்னும் இவங்க கண்ணு படலை இந்த சாமையில, அந்த வரகுல, இதெல்லாம் வந்து இந்த நம்ம பில்கேட் அண்ணாச்சியினுடைய கண்ணு படாம இருக்குது. நாளைக்கு வரகு, உலக வரகு ரிசர்ச் சென்டர்னு ஆரம்பிச்சு, சாமை ரிசர்ச் சென்டர்னு ஆரம்பிச்சு, நாளைக்கு இந்த படுபாதக செயலையும் இவர்கள் செய்வார்கள். இவர்கள் வணிகத்திற்காக, இவர்களுடைய மருந்து விற்பனை செய்ய வேண்டும் என்பதற்காக இத்தனை மோசடியான வேலைகளையும் இவர்கள் செய்யக்கூடும். எனவே இந்த புதிய ஆராய்ச்சிகள் மூலமாக அனுப்பப்படுகின்ற அதே மாதிரி செறிவூட்டப்பட்ட அரிசி, இதை வந்து இந்த சத்து இருக்கு சார், அந்த சத்து இருக்கு சார், இந்த சத்துனால இந்த இது போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த மக்களும் இந்த அரிசியை தான் சாப்பிடணும். அதே மாதிரி அயோடின் உப்பு, எல்லாரும் வியாதி இருக்கோ இல்லையோ அத்தனை பேரும் அயோடின் சாப்பிட்றா அப்படின்னு சொல்றதை விட அயோக்கியத்தனம் உலகத்தில் எதுவும் இல்லை. அதனால இந்த மாதிரியான சர்வதேச நிறுவனங்கள் விளைவிக்கின்ற சூழ்ச்சிகளிலிருந்து நீங்கள் தப்பிப்பதன் மூலமாக நீங்களும் சர்க்கரை நோயிலிருந்து விடுபட முடியும், உங்களுடைய சந்ததிகளையும் சர்க்கரை நோயிலிருந்து விடுபட வைக்க முடியும். சரி சார், எளிமையில வீட்டுல சர்க்கரை நோயை உங்கள்கிட்ட வராம மாத்திரை மருந்து சாப்பிடாம குணமாகிறது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிள். ஒரு 10 வெண்டைக்காய் நைட்ல கட் பண்ணி ஒரு டம்ளர் தண்ணி விட்டு காலையில அந்த தண்ணியை குடிச்சிட்டு வாங்க. அதே மாதிரி வந்து அரை கிலோ பாவக்காய் சமளவு வேப்பில ரெண்டுத்தையும் சட்னி அரைக்கிற மாதிரி அரைச்சிடுங்க. ஒரு பிளேட்ல கொட்டிட்டு காலால ஒரு 3/4 மணி நேரம் மெரிக்கணும். டெய்லி வந்து மெரிச்சிட்டே வாங்க. இதை பண்ணுங்க. கருப்பு கவுனி அரிசி, சிறுதானியங்கள் இதெல்லாம் எடுத்துக்கணும். அதே மாதிரி நான் சொன்னேன், பல கோடி ரூபாய், பல லட்சம், பல மில்லியன் அளவிற்கு செலவு பண்ணி நமக்கு வியாதி வர வைப்பதற்கான அரிசியை உற்பத்தி செய்யறாங்க. எனவே இந்த மாதிரியான உற்பத்தி செய்த அரிசிகளை தவிர்த்து விடுங்கள். மாறா வெள்ளை அரிசி கோதுமை அவாய்ட் பண்ணுங்க. வெள்ளை அரிசியும் கோதுமையும் தவிர்த்துட்டீங்கனால 50% சர்க்கரை நோயிலிருந்து வந்துடலாம். இந்த பில்கேட் ஆராய்ச்சி செஞ்சு கண்டுபிடிச்ச அரிசி, IRRI மூலமாக பல்கலைக்கழகங்கள் மூலமாக விநியோகிக்கப்பட்ட அரிசி, இந்த அரிசியெல்லாம் தூக்கி போட்டு பழைய பாரம்பரிய அரிசிகள், அதே மாதிரி சிறுதானியங்கள், கம்பு, கேழ்வரகு, வரகு, சாமை, திணை, சோளம், இந்த மாதிரியான சிறுதானியங்களையும் நீங்க உணவாக எடுத்துக்கொள்வதன் மூலமாக 75% சர்க்கரை நோயிலிருந்து நீங்க வெளியில வந்துடலாம். சர்க்கரை நோய் குணமாக்கவே முடியாத நோய் இல்லை. இந்த நம்முடைய இந்த சூழ்ச்சி வலையிலேருந்து நீங்க வெளியே வந்துட்டீங்கன்னா சர்க்கரை நோயிலேருந்து வெளியில வந்துடலாம். அதனால இதை வந்து நீங்களும் பயன்படுத்துங்க. உங்களுடைய உறவினர்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நம்மை சுற்றி அவ்வளவு பெரிய சூழ்ச்சி வலை பின்னப்பட்டிருக்கிறது. இப்ப நல்ல வேளையாக அமெரிக்காவினுடைய அதிபராக ட்ரம்ப் வந்திருக்கிறார். ட்ரம்ப் என்ன பண்ணுவாரோ எனக்கு தெரியாது. ஆனால் முதல் நல்ல விஷயம் பாத்தீங்கன்னா உலக சுகாதார நிறுவனத்திலிருந்து வெளியே வந்துட்டாரு. அவன் ஏதோ உலகத்துக்கே பெரிய ஆள் மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைத்து வந்திருந்தான். அவன் ஒரு தனியார் புரோக்கர் கம்பெனி அப்படிங்கறதுனால இந்த புரோக்கர்னால எங்களுடைய அமெரிக்காவுக்கு லாஸ் ஆகுது, அதனால அந்த புரோக்கர் கம்பெனிக்கு நான் எதுவும் தரமாட்டேன், இவன் எல்லாம் மருந்து மாஃபியாக்களுக்கான புரோக்கரா இருக்கிறானுங்க, அதனால அந்த உலக சுகாதார நிறுவனம்ங்கிற அந்த புரோக்கர்கிட்ட இருந்து புரோக்கரேஜ் கம்பெனில இருந்து அமெரிக்கா வெளியே வருதுன்னு சொல்லியிருக்காரு. இது ஒரு நல்ல ஒரு அம்சமாக கருதுகிறேன். அதே மாதிரி இந்த உலக சுகாதார நிறுவனம்ங்கிற ஒரு புரோக்கர் கம்பெனியை மேலாண்மை செய்தது பில்கேட்டு. பில்கேட்டினுடைய சூழ்ச்சி வலைகளும் இப்ப அமெரிக்காவால கொஞ்சம் குறையும் அப்படின்னு நம்ம நம்புறோம். மூணாவது, எங்கெல்லாம் முடியுமோ அங்கெல்லாம் மக்களை கேடு கெடுத்த அவனுடைய ஒரு ஒற்றை வணிக லாபத்திற்காக இவ்வளவு கேடுகளை செய்யக்கூடிய அந்த பில்கேட்டினுடைய அந்த சூழ்ச்சி வலைகள்ல இருந்து நம்ம விடுபடணும். இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா சர்க்கரை நோயிலிருந்து நம்ம முற்றிலும் முழுதாக விடுபட முடியும். நான் சொன்னது உண்மையா பொய்யான்னு நீங்களே IRRI அப்படின்னு சொல்லிட்டு கூகுள்ல போட்டு ஸ்பான்சர்னு போடுங்க. நான் சொன்னதெல்லாம் உண்மைன்னு அதுல எழுதி வரும். அதனால விழித்து கொண்டோரெல்லாம் பிழைத்துக் கொள்வார் என்பதை கூறிக்கொண்டு நன்றி, வணக்கம்.